ஹலோ YouTube நண்பர்களே, கலாவதி டிப்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற tips எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான சிம்பிளான tips மூலிமா ஸ்மார்ட்டான லைஃப் உங்களை மாற்றிக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே கீழே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ அந்த சிம்பிளான tips என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க வாங்க.
நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு அர்ஜென்ட்டாக கிளம்பும்போது தான் மொய் கவரை வாங்கி மறந்துடுவோம். அப்படி இல்லைன்னா வாங்கி வச்ச இடத்துல மொய் கவரை தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அர்ஜென்ட்டுக்கு நம்ம கடைக்கு போய் வாங்கவும் டைம் இருக்காது. சில கடைகளை கேட்டாலும் நமக்கு கிடைக்காது. அந்த டைம் ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். மொய் கவரை தேடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நமக்கு வச்ச பத்திரிகையை தேடுங்க. அந்த பத்திரிகையை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ரீயூஸ் பண்ணி சூப்பரான ரீப்ரெசென்ட் பண்ணிடலாம். பத்திரிகை எடுத்து இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி மடித்து திருப்பி போட்டு இந்த பக்கம் ஒரு மடிப்பு திருப்பிடுங்க. பத்திரிகை திருப்பிட்டு இந்த பக்கம் ஒரு மடிப்பு, அந்த பக்கம் ஒரு மடிப்பு, சென்ட்ரல் அப்படியே அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ப மடித்து எடுத்திங்கன்னா பாருங்கள். இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் சூப்பராக நம்ம மொய் கவரை ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுக்காக நம்ம தேடி அலைய வேண்டியதில்லை, டென்ஷனும் ஆக வேணாம். வீட்டில் நீங்கள் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு கூட நீங்கள் இந்த மொய் கவரை ரெடி பண்ணலாம். மடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக மொய் கவர் ரெடி ஆகிடும். அப்படியே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பைசாவை வச்சு மேலே ஒரு பூக்கொத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா பார்க்க வந்து நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம இந்த அவங்க கொடுத்த பத்திரிகையை நமக்கு தூக்கி போடவும் மனசு இருக்காது. அதையே அவங்களுக்கு ரீப்ரெசென்ட் பண்ணிட்டா நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாச்சா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம சுடிதார்லாம் மடித்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக நமக்கு இடமும் வந்து நல்லா சேவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரொம்பவே நீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அந்த நெக்கில் இருந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு அதே ஒரே டைம் தான் நீங்கள் இதை மடித்து திருப்பி போட்டுட்டு அந்த ஹேண்டை வந்து மடித்து விட்டிங்கன்னா சூப்பராக நம்ம கடைகளில் மடிக்கிற மாதிரி சுடிதார் மெட்டீரியல் மடித்து வச்சிடலாம். ஜீன்ஸ் பேண்ட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு இடமும் சேவ் ஆகும், பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்படி போட்டு அப்படி ஒரு மடிப்பு மடித்து இப்படி ஒரு மடிப்பு மடித்து எடுத்திங்கன்னா சூப்பராக நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டை ஈஸியாக மடிச்சிடலாம். இடமும் சேவ் ஆகும், பார்க்கறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ம பனிக்காலம் வந்துடுச்சு. நிறைய நம்ம ஸ்வெட்டர்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த டைமில் நம்ம ஸ்வெட்டர் யூஸ் பண்ணுவோம். அதை மடித்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் நமக்கு தேவைப்படும். இந்த மெத்தடில் மடித்து வச்சிங்கன்னா ஸ்பேஸும் கம்மியாகவும் பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிப்பு மடிச்சுட்டு நல்லா அது உள்ளே விட்டு கவர் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் மேலேருந்து மடிப்பு மடிச்சுட்டு இதை உள்ளே கவர் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து செட் ஆகிடும். களையவும் களையாது. நம்ம எடுக்கும்போது வேறு துணிகளும் வந்து களைஞ்சி போகாமல் நீட்டாக இருக்கும். இப்போ மழை காலம் வர ஸ்டார்ட் ஆக போது நீங்கள் ஸ்வெட்டர்லாம் இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது பார்க்க நீட்டாக இருக்கும். ஸ்பேஸும் ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணலாம். ஸோ ஹூடிஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் மடித்து வைக்கும்போது பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். அடுத்ததான் நம்ம சேரீயெல்லாம் மடித்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட செட்டாக மடித்து வைப்போம். நம்ம நிறைய வந்து இந்த மெத்தடில் தான் நம்ம மடித்து வைப்போம். ஸோ வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி நான் லைக் பண்ணுறீங்களா? லைக் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹைப் வரும், ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மடித்து வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம எடுக்கிற சேரீயெல்லாம் கலைஞ்சிரும். ஸோ இந்த ப்ளவுஸோடு சேர்த்து இந்த மெத்தடில் மடித்து வச்சு பாருங்கள். நீங்கள் எந்த மேலே இருக்கக்கூடிய சேரீ எடுத்தாலும் சரி, கீழே இருக்கக்கூடிய சேரீ எடுத்தாலும் சரி, களையவே களையாது.
ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட சென்டரில் நீங்கள் சாரியை போட்டுட்டு மேலே ஒரு கொக்கி கீழே ஒரு கொக்கி போட்டுடுங்க. இப்போ நீங்கள் ஹேண்டை நல்லா வந்து க்ரிப்பாக நல்லா மடித்து ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுடுங்க. ஸோ கையும் ஹேண்டையும் நல்லா இந்த மாதிரி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி க்ரிப்பாக மடித்ததுக்கப்புறம் சாரியை வந்து ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டுங்க. பாருங்கள், நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நீங்கள் நாட்டு இருந்துச்சுன்னா நாட் கட்டிடலாம். நாட்டு இருக்க சாரீ இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் நாட் கட்டிட்டு திரும்ப திருப்பிட்டு நீங்கள் திரும்ப அந்த நாட்டையும் கட்டிடலாம். உங்களுக்கு சேரீ கலையவே கலையாது. எத்தனை சேரீ இந்த மாதிரியே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எடுத்தாலும் கலையாது. நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக நல்லா நீட்டாக இருக்கும். நிறைய சாரீஸ் நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது ஸ்பேஸும் ரொம்பவே கம்மியாக இருக்கும், பார்க்க ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரான டிப்ஸாக இருக்கும். நம்ம இதே டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பில்லோக்காக சின்ன பில்லோ கவரை தேடி அலைய வேண்டியதில்லை. பெரிய பில்லோ கவர்லேயே போட்டுடுங்க. போட்டு இதுக்காக நம்ம கட் பண்ணி தைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த சென்டரில் மேலே பிடிச்சிட்டு இந்த ஃபுல்லாக இந்த மடித்து உள்ளே கவர் பண்ணி விட்டுடுங்க. நல்லா க்ரிப்பாக செட் ஆகிடும். பாருங்கள், நல்லா உள்ளே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் வரவே வராது, சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.